நேயர்களுக்கு வணக்கம். இது அம்மு வானொலியின் சினிமா செய்திகள். அக்ஷய்குமார் நடிக்கும் புதிய படம் இயக்குனர் யார் தெரியுமா? அக்ஷய்குமார் நடிக்கும் புதிய படத்தினை சித்தார்த் ஆனந்த் தயாரிக்க உள்ளார். பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகராக இருப்பவர் அக்ஷய்குமார். ஐம்பத்தாறு வயதாகும் இவர் தமிழில் ரஜினியுடனான டூ பாயிண்ட் ஜீரோ திரைப்படத்தில் நடித்திருந்தார். சமீபத்தில் நடிகர் சூர்யாவின் நடிப்பில் வெளியான சூரரை போற்று படத்தின் ஹிந்தி ரீமேக்கில் அக்ஷய்குமார் நடித்திருந்தார். சர்பிரா என்ற பெயரில் ரீமேக் செய்து வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையாக விமர்சனங்களை பெற்றது. தற்போது அக்ஷய்குமார் நடிக்கவுள்ள அடுத்த படம் குறித்து தகவல் ஒன்று வெளியாக உள்ளது. Akshay Kumar Once Upon a Time in Mumbai Dobara என்ற படத்தின் இயக்குனர் மிலன் லூத்ரியா இயக்கும் புதிய படத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தினை பதான், வார் மற்றும் பைட்டார் போன்ற படங்களை தயாரித்த சித்தார்த் ஆனந்த் தயாரிக்க உள்ளார். மேலும் இந்த படத்திற்கான மற்ற நடிகர்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது ஆக்ஷன் படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திற்கு இன்னும் பெயர் பெயரிடப்படவில்லை. இதற்கிடையில் நடிகர் Akshay Kumar Housefull five, Jolly L L B three மற்றும் welcome to the jungle உள்ளிட்ட படங்களை நடித்து வருகிறார். அவரது வரவிருக்கும் திரைப்படங்களில் பட்டியலில் தற்போது இந்த படமும் இணைந்துள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது.